வானங்கள் பூமி இவற்றை படைக்கப்பட்டதை பற்றி இறைவன் எப்படி நம்மளிடத்துல சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், 32வது அத்தியாயம் 27வது வசனத்துல வ அன்ஃபுசுஹும் அஃபலா யுபஷிரூன, நோட்டமிட வேண்டாமானா என்ன அர்த்தம்? ஆரம்பம் முதல் கடைசி வரை அதை பற்றி தெரிந்து கொள்வது, பார்த்து தெரிந்து கொள்வது. இதையெல்லாம் ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும்? நம்முடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். வலா தம்சி ஃபில் அர்தி மரஹன் இன்னக லன் தஹ்ரிக அல்லார்தி வலன் தப்லுஹா அல் ஜிபால தூலன். மனித சமூகத்திற்கு சவாலாகவும் சொல்றான். எதற்கு சவாலாக சொல்றான்? பெருமை அடித்துக் கொண்டு திரியாதே, நீ பூமியை பிளந்து கொண்டு நீ போக முடியாது, வானத்தை நோக்கி மலையளவுக்கு நீ உயர்ந்து போயிடவும் முடியாது என்று இறைவன் சவால் விடுக்கிறான். அப்ப இந்த சவால் சரிதானா, உண்மைதானா என்று யார் ஆய்வு செய்யணும்? யார் ஆய்வு செய்ய சொல்லியிருக்கிறான்? முஸ்லிம்களை, ஈமான்தாரிகளை இறைவன் ஆய்வு செய்ய சொல்லியிருக்கிறான். ஆனால் யார் ஆய்வு செய்தது என்று சொன்னால் முஸ்லிம் அல்லாதவர்கள். முடியாதுன்னு சொல்றான் இல்ல, அது முடிச்சு காட்டுவோமே. 1960ல பசிபிக் ஓசன்ல வட அமெரிக்கா பகுதிகளில் அமெரிக்கா என்ன செய்யுதுன்னு சொன்னா, மெக்சிகோ, அமெரிக்காவுடைய ஆட்சிக்கு உட்பட்ட மெக்சிகோவிலிருந்து கடல் பகுதியில, எல்லையுடைய கடல் பகுதியில என்ன செய்யறாங்க? மோஹோல் என்று சொல்லக்கூடிய ஒரு துளையை கடல் பகுதியிலேயே போய் எண்ணெய் கிணறை போல ஒரு மோஹோல் என்று சொல்லக்கூடிய ஒரு கிணறை தோண்டுகிறாங்க. அதோட நோக்கம் என்ன? எண்ணெய் எடுப்பதோ தங்கம் எடுப்பதோ வேற எதுவும் எடுப்பதோ இல்ல, ஒரே நோக்கம்தான், பூமியில இந்த பக்கம் ஓட்டை போட்டு அந்த பக்கம் வெளியே வரணும். சாமானிய மனிதனால முடியாது, நம்மனால முடியும். ஏன்னா அவன்கிட்ட அந்த அளவுக்கு சாதனங்கள் இருக்கு இல்லையா? அவன் என்ன செய்யறான்? அவன் மோஹோல் என்று சொல்லக்கூடிய பூமியை பிளந்து போகக்கூடிய ஒரு ஓட்டையை போடுறாங்க. 1966 வரை அது நீடிக்கிறது. 69ல அமெரிக்காவுடைய பார்லிமெண்ட்ல தீர்மானம் போட்டு இதை நிறுத்த சொல்லிட்டாங்க. இந்த மோஹோலை நிறுத்திருங்க. ஏன்னா அதிகமாக இந்த ஓட்டை போடக்கூடிய இந்த திட்டத்திற்கு நம்முடைய பட்ஜெட்டினுடைய பணம் போய் சேருகிறது, ஆனால் பயனில்லை. கிட்டத்தட்ட 1960ல ஆரம்பிச்சு 1969ல 9 வருடங்கள் அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. எத்தனை கிலோமீட்டர் தூரம் பூமியை ஓட்ட போட்டிருக்க முடியும்?
அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய உலகமகா சாதனங்களை கொண்டு என்ன செய்திருக்க முடியும் என்று சொன்னால், வெறும் 9 கிலோமீட்டர் தூரமே ஓட்டை போட்டார்கள். அதற்கு மேல போக முடியல. அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சாதனங்கள் அதுக்கு ஒத்துழைப்பு தரல, நிறுத்திட்டாங்க. ரஷ்யா அதை கையில் எடுக்கிறான். கோலா பனிசுலா என்கிற இடத்துல கோலா சூப்பர் டீப் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சு செயல்படுத்துறாங்க 1970ல. 1980 வரைக்கும் அந்த போர் ஹோல் வேலை செய்து ஓட்டை போடுறாங்க. கிட்டத்தட்ட அவர்களுடைய திட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே பக்கத்தில் இருக்கக்கூடிய 50 கிராமங்களை சேர்ந்த மக்கள் ஒன்று கூடி போராடுறாங்க. ஓட்டை போடாதீங்க, எங்களால இரவு நேரங்கள்ல தூங்க முடியல, எங்களுடைய விளை நிலங்கள்ல இருக்கக்கூடிய மாடுகளும் ஆடுகளும் மிரண்டு ஓடுகின்றன, இந்த பகுதியிலேயே ஒரு மாடு ஆடு கூட நிக்கல, எல்லாம் மிரண்டு ஓடி போகுது, ஒரு நாய் கூட இல்லை இந்த பகுதியில, எங்களுடைய இதயங்களும் ஏதோ ஒரு விதமாக துடித்துக் கொண்டிருக்கிறது, எங்களால் தூங்க முடியல, இரவு நேரங்கள்ல ஏதோ சப்தங்கள் வருகிறது என்று சொல்லி ஊர் மக்கள் அத்தனை பேரும் 50 கிராமங்களை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் போராடி இந்த திட்டத்தை நிறுத்துகிறார்கள். 1983ல நிறுத்தப்படுகிறது. 13 வருடங்களாக அவர்கள் எத்தனை கிலோமீட்டர் தூரம் ஓட்டை போட்டு இருப்பார்கள் என்று சொன்னால் 11 கிலோமீட்டர் தூரம் ஓட்டை போட்டிருக்கிறார்கள். 1991ல இந்த போராட்டங்கள் செய்யக்கூடிய மக்களுக்கு எதிராக வீட்டோ பவர் மாதிரி ஒரு சட்டத்தை இயற்றுறாங்க. அது அந்த இடத்தை ஓட்ட போடக்கூடிய இடத்தை சுத்தி கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் தூரத்துக்கு யாரும் வசிப்பிடங்கள் இருக்கக்கூடாதுன்னு நோட்டீஸ் கொடுத்து 1985ல அவர்களுடைய திட்டம் ஆரம்பிக்குது. 1991ல அவர்கள் தானாகவே அந்த திட்டத்தை நிறுத்துகிறார்கள். அப்படி நிறுத்தும் பொழுது அவர்கள் ஓட்டை போட்ட அளவு 12.5 கிலோமீட்டர். ஏற்கனவே 11 கிலோமீட்டர் நிறுத்தினாங்க, இப்ப 12.5 கிலோமீட்டர் தூரத்துல அவங்களே நிறுத்திட்டாங்க, யாரும் போராடல. ஏன் அப்படின்னு சொன்னா, உள்ளே அனுப்பக்கூடிய சாதனங்கள் அனைத்தும் உள்ளேயே போய் மெல்ட் ஆயிருது, வெளியே வரமாட்டேங்குது. உள்ள கேமரா வச்சு மைக்கை வச்சு எல்லாம் கேட்டு பாக்குறாங்க. மனிதர்கள் செல்லும் அளவிற்கு பெரிய ஓட்டை தான். ஓட்டைனாக்க போர் போடக்கூடிய சின்ன ஓட்டை இல்ல, மனிதர்கள் இறங்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஓட்டை தான். மனிதர்கள் இறங்கி செல்லக்கூடிய அளவிற்கு அங்கே சீதோசன நிலை இல்லை, சூழ்நிலை இல்லை என்பதனை தெரிந்து கொண்டு அவர்கள் அதை மூடிடுறாங்க. இன்றைக்கும் காட்சி பொருளாக ரஷ்யாவுல 2 அந்த ஹோலும் அடைக்கப்பட்ட ஹோலும் அங்கே காட்சி பொருளாக வைக்க அடையாளமாக இருக்கிறது. இறைவா, இந்த வானங்களையும் இந்த பூமியையும் நீ வீணாக படைக்கவில்லை, நிச்சயமாக சிந்திக்கக்கூடிய மக்கள் கூட்டத்தாருக்கு இதில் அத்தாட்சிகள் இருக்கிறது. ஆய்ந்து அறியக்கூடிய கூட்டத்தாருக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன. இறைவனுடைய அருள் கொடைகளை பார்ப்பவர்களுக்கு, அதை சிந்திப்பவர்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது என்று இறைவன் சொல்றான்.